ஆதியே துணை. மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். கொண்டல் வாய்மையை கேட்க கேட்க என் கோதெலாம் குடி ஏகுநாள் கோடி சூரிய பிரகாசன் என்னிடம் குடிவந்தேறி புகுந்த நாள். கொண்டல் வாய்மையை கொண்டல் வாய்மையை கேட்க கேட்க என் கோதெலாம் குடி ஏகுநாள் கோடி சூரிய பிரகாசன் என்னிடம் குடிவந்தேறி புகுந்த நாள். இன்று இப்பொழுதே. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு, இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி, வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கண்ணி வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே என் ஆசான். ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. அமுதனாவில் நின்று கலைமகள் பேசுவது முதல் நூல். அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை.
என்ற நமது குருபெருமான் நமது தெய்வம் அவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் அந்த குருபெருமான் அந்த எந்த நாளும் எந்தன் குரு நந்தி நமக்கு திருமறை குருபெருமானாக அந்த பூரண புதையலில் அருளியுள்ள வாசகத்தின்படி திருமறை குருபெருமானாக நமது தெய்வம் அவர்கள் அந்த குருபெருமான் அந்த குருபெருமானாய் குவலயம் தன்னில் நமக்கு எப்படி விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் திருமறையாக திருமறையாக அந்த திருமறை குருபெருமான். அப்போ அந்த திருமறை குரு தீன் திருமேனியர் பரிசு குருவே மறையின் தரிசனை பன்னுருவே. அந்த பரிசு குரு அது மறையின் தரிசனையாக திருமறையாக அந்த பன்னுருவாக அந்த பரிசு குருவானவர்கள் இப்படி நமக்கு என்றென்றும் அந்த பரிசுத்த ஆவியாக வேதம் ஆசான் திருமேனியாக நமது தெய்வம் அவர்கள் என்றைக்கும் அந்த பரிசுத்த ஆவியாக விளங்கி கொண்டு அந்த அருளொர்ஷிப்புகளை வேதத்திற்கு வருகின்ற உலக மக்களுக்கு என்றென்றைக்கும் அந்த வேதத்திற்கு வந்து செவி கொடுத்து கேட்கின்ற உலக மக்கள் அனைவருக்கும் அவங்க எப்பவும் வழங்கி கொண்டே இருக்கின்றார்கள். அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை நம்முடைய நான்கு வேதங்களிலிருந்தும் ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போ அந்த என்றும் அழியாதது அந்த வேத வாசகம். ஏன்னா இந்த உடலானது அழியும். அப்போ அழிஞ்சு போகிறது நம்முடைய உடலாக இருக்குது. இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. அப்போ அந்த அழியாத அந்த வேத வாசகம் உயிராக விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா இந்த தலைப்பில். ஆக இப்படி அந்த என்றும் அழியாதது அந்த வேத வாசகம், அது என்றும் மாறாதது, அது என்றும் வாடாதது என்ற இந்த நாமங்களை எல்லாம் அந்த வேத வாசகமானது அந்த திருமறையின் வாசகமானது பெற்றிருக்கிறது. அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்ட திருவாக்கியம் நம்முடைய திருவருட்குரலிருந்து திருவாக்கியம் எண் நூற்றி நாற்பத்தி ஏழில் இங்கே வந்து அந்த என்றும் அழியாத வேத வாசகம் அது என்ன செயலுடையதாக இருக்கிறது என்பதை நம்முடைய உலக அனுபவத்தை வச்சு உலக நடைமுறையில் உள்ள ஒரு அனுபவத்தை கலந்து தெய்வம் அவங்க கொடுக்குறாங்க. அந்த வாசகங்களை அந்த வாசகம் திருவருட்குரல் நூற்றி நாற்பத்தி ஏழாவது திருவாக்கியத்தில் அதை இந்த உலக வாழ்க்கையின் ஒரு அனுபவமாக நமக்கு அதை எடுத்து கொடுத்து அதை பேசி வர்றாங்க. அதை வந்து நம்ம எப்படி மெஞ்ஞானத்தில் வேதத்தில் எப்படி அதை பொருத்தி பார்ப்பது என்பதை பின்னாடி பேசலாம். அதற்கு முன்பாக படித்து தரிசனம் செய்யலாம். அப்போ இந்த திருவாக்கியம் நமக்கு திருவருட்குரல் பக்கம் எண் நூற்றி இருபத்தி ஒன்று, பழைய அச்சுநூல் பக்கம் எண் நூற்றி இருபத்தி ஒன்றில் வருது. இரண்டாவது பகுதி பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம் சாதிகளின் கர்த்தாவே. திருவருட்குரல் திருவாக்கியம் எண் நூற்றி நாற்பத்தி ஏழு, பக்கம் எண் நூற்றி இருபத்தி ஒன்று. அதை படித்து தரிசனை செய்யலாம்.
ஆகவே இகத்தில் வரும் பழிப்பு, துக்கம், புகழ்ச்சி, மகிழ்ச்சி இவைகளை ஒன்றும் கவனிக்காமல் எல்லாம் நடக்கிறபடி நடக்கட்டும் என்று தன்னை ஆண்டு கொண்ட குரு மகான்மியராகிய ஈசன் அடிநிழல் பாதையிலேயே தன் மனதை சாய்த்து மேலே கூறியபடி வரும் துக்கத்தையோ மகிழ்ச்சியையோ இகழ்ச்சி புகழ்ச்சியையோ பொருட்படுத்தாமல் ஒத்தை மனம் படைத்து நடப்பவன் இகபர சம்பன்னனாக வாடாத சிரஞ்சீவியுமாக இருப்பான். சிறு சிறு காரியங்களில் கெட்ட பெயர் வருகிறதே என்று எண்ணி பின்னடையக்கூடாது. உலகத்தில் இருக்கும் வரை அது வந்து கொண்டேதான் இருக்கும் என்று எண்ணுவதே ஒருவனது அழியா மதித்தனம்.
அப்போ இந்த திருவாக்கியத்தை இப்போ வந்து படிக்க நம்ம கேட்டோம். இப்போ இதற்கு முன் பகுதியில் வந்து என்ன பேசி வர்றாங்க, அதை வந்து உலக அனுபவத்துக்கும் நம்ம பொருத்திக்கலாம், மெஞ்ஞானத்திலையும் இதை நம்ம பொருத்திக்கலாம். அப்போ எல்லாவற்றிலும் தன்னை பற்றி நல்லவன் என்ற பிறரிடமிருந்து வருகின்ற புகழான வார்த்தைகள், அந்த புகழான வார்த்தைகளையே விரும்புதல் கூடாது. அப்போ நம்ம என்ன விரும்புகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இங்கேயும் வந்து இதை நல்லா அந்த உதாரணத்தை நம்ம எண்ணி பார்க்கணும். இப்போ புகழான வார்த்தை, அப்போ புகழ், அப்போ அந்த புகழ் அழியாத புகழ் இருக்கு அல்லவா? அப்போ அந்த புகழாக நம்ம இறைவனுடைய புகழாக அந்த அழியாததை ஏற்கனவே நம்ம படித்து தரிசனை செய்திருக்கிறோம். இப்போ உலக காரியத்திலையும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, அந்த வார்த்தை தன்னை பற்றி நம்மளை நம்மளை பற்றி யாரும் உயர்த்தி பேச மாட்டாங்களா, ஒரு நாலு பேர் புகழ்ந்து பேச மாட்டாங்களா? அப்போ இறைவன் வேதவாசகமாக விளங்கி கொண்டிருக்காங்க அப்படின்னாக்கா அதை ஒத்துக்க மனசு வரல. ஆனால் தூளத்தில் நம்மளை பற்றி புகழ்ந்து அந்த வார்த்தைகளை தான் நம்ம விரும்புகிறோம். பாருங்க, உலக வாழ்க்கையில் விரும்புகிறோம். அதுவே மெஞ்ஞானத்தில் இறைவன் வேத வாசகமாக விளங்கி கொண்டிருக்காங்க அப்படின்னு எடுத்து இறைவனுடைய வாசகத்தை எடுத்து நம்ம சொல்லும் பொழுது அதை ஒத்துக்க வருதான்னா, முதல்ல நானே ஒத்துக்கலை, ஆரம்ப காலத்தில் நானே அதை ஒத்துக்கொள்ளவில்லை. அப்போ இப்படி ஒவ்வொரு வாசகங்களையும் இதை படித்து படித்து பார்க்குறப்ப அதன் பிறகுதான் வந்து இதை ஒத்துக்கொள்ள வந்தது. அப்போ அவங்க விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உளம்புகும் தெய்வமாய் அவங்க விளங்கி கொண்டிருக்காங்க. அப்போ அந்த மௌனதாரையாக விளங்கி கொண்டிருக்காங்க. ஏன்னா முதல்ல பார்த்ததே அதுதான் அல்லவா? ம் அதாவது இந்த உலகத்தில் உனக்கு சிரசு எப்படியோ அப்படி போலவும் இன்னும் அதற்கும் மேலுமாக இருக்கும் இது என் மௌனதாரை அழியாது நிச்சயம். அப்போ உலக புகழ்லையும் அந்த வார்த்தையை தான் நம்ம விரும்புகிறோம். ஆனால் மெஞ்ஞானத்தில் அந்த வார்த்தை அது என்னங்க, வெறும் எழுத்து தானே, அது எப்படிங்கன்னு கேட்குறோம். அதுக்கு தான் தெய்வம் இங்கே கொடுத்துட்டாங்க.
இந்த உலகத்தில் உனக்கு சிரசு எப்படியோ அப்படி போலவும் இன்னும் அதற்கும் மேலுமாக இருக்கும் இது என் திருவார்த்தை, இது என் வார்த்தை அழியாது நிச்சயம். அதை நான் வந்து திருவார்த்தையாக, அதை நான் மௌனதாரையாக நான் எடுத்துக்கொண்டேன். இப்படி நான் அந்த இறைவனை, நமது தெய்வம் அவர்களை அந்த மௌனதாரையாக நான் தரிசனை செய்கிறேன். ஏன்னா தெய்வம் சொல்லிட்டாங்க திருவருட்குரல்ல, இதே திருவருட்குரல்ல, நூலறிவு கொண்ட அபிப்பிராயனர் நெடுக பரத்தி விட்டிருக்கும் எழுத்து இது அல்ல. நம்ம வேத வாசகத்தில் வருகின்ற எழுத்துக்கள் நம்ம பள்ளிக்கூடத்தில் படித்த தமிழ் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களில் தான் வருது. அந்த எழுத்து அதுவும் இதுவும் ஒன்றா? பார்ப்பதற்கு அப்படித்தான் இருக்கிறது. அந்த உயிர்மை எழுத்துக்கள் எல்லா எழுத்துக்களும் சேர்ந்த அந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் நம்ம படிச்சிருக்கோம் அல்லவா, அந்த எழுத்துக்களில் தான் அந்த வாசகங்களில் தான் கொடுக்குறாங்க. அதுக்கு பாருங்க, அதுக்கு இறைவன் எப்படி கொடுக்குறாங்க. நூலறிவு கொண்ட அபிப்பிராயனர் நெடுக பரத்துவிட்டிருக்கும் எழுத்து இது அல்ல என்றும் நிரூபணை செயலறிவு கொண்ட ஜீவனுள்ள வசனம்ங்க. பாருங்க, அது ஜீவனுடையது. ஏன்னா அந்த ஜீவனே அவங்க தானே, நமது தெய்வம் அவர்கள் தானே. அப்போ அது ஜீவனுள்ள வசனம். அப்போ அந்த ஜீவனுள்ள தேவ தீர்ப்பு திருவசனம் இது. ஆம் என்று காண்போர் அனைவர்களும் காண்பார்களாக. அப்ப இதை ஆம்னு ஒத்துக்கிறவங்களுக்கு தான் இது விளங்க வரும். காண்பது, அது இறைவனை காண்பது, அது கேட்டு பார்ப்பது. ஆம்னு சொல்றவங்களுக்கு தான் இது விளங்கிக்க வரும். இல்லை என்று சொல்பவர்களுக்கு இது வரவே வராது. இப்போ இந்த வித்தியாசங்களை நம்ம நல்லா உணரணும். அப்போ இதெல்லாம் எடுத்து சொல்லி இப்படி அந்த புகழான அந்த வார்த்தையை தான் நம்ம விரும்புகிறோம் உலக புகழ்ச்சியிலேயே. அப்போது இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா, உலகத்துலேயும் பார்த்தோம்னாக்கா நம்ம தூரத்தில் இருக்கிற வரை நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. நமக்கு வந்து மரணம் வந்ததுக்கப்புறம், அடக்கமாயிட்டதுக்கப்புறம் பார்த்தாக்கா அவரா அப்படின்னு ஒரு புகழ்ந்து பேசுவாங்க. இது நம்ம உலகத்தில், வெளி உலகத்தில் உண்டு. பொதுவாக பொதுவாக வெளி உலகத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க தூரத்தில் இருக்கிறப்ப மதிக்கவே மாட்டோம் நம்ம. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நானும் மதிக்க மாட்டேன். அவங்க இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அப்படி பண்ணார், இப்படி பண்ணார், அப்படி பேசினாரு அப்படின்னு புகழ்ந்து பேசுவோம். அப்போ இப்படி தான் இருக்குது நம்மளுடைய குணங்கள். அதை போலவே மெஞ்ஞானத்திலையும் பார்த்தா இந்த மெஞ்ஞான மகத்துக்களும் வர்றப்ப அவர்கள் இந்த வேத வாசகங்களை எடுத்து விளக்கி சொல்லுகிறார்கள். அப்போது அவர்களை நாம் மதிப்பதில்லை. அவர்கள் அடக்கமான பிறகு நம்ம அதை பற்றி பேசுகிறோம். ஆக இப்படியெல்லாம் இருக்குது. அதான் தெய்வம் அவங்க சொல்லுவாங்க அல்லவா, உதாரணம் மனைவி, கணவன் மனைவி உதாரணத்தை எடுத்து சொல்லி வர்றப்ப, கணவன் வந்து உயிரோடு இருக்கப்ப அவனை ஒன்றும் சட்டை பண்ணாமல் அவன் இறந்ததுக்கப்புறம் அவனுடைய ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு கணவனே அப்படின்னு அவனை பற்றி உருகுவது, தன்னுடைய கணவனை பற்றி உருகுதல் அப்படின்லாம் அந்த உதாரணம்லாம் எடுத்து மின்னி காமிக்கிறாங்க அல்லவா. அப்போ இப்படியெல்லாம் பல உதாரணங்களை நமக்கு தெய்வம் அவங்க பேசி வந்து அந்த முக்கியமான விஷயத்தை என்ன சொல்லி வர்றாங்க அப்படின்னாக்கா, அந்த ஈசன் அடிநிழலில், அங்கே நல்லா கவனிக்கணும். இந்த திருவாக்கியத்தில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, ஈசன் அடிநிழல், அந்த குருகொண்டலாகிய அந்த ஈசன் அடிநிழல்ல நம்ம எப்பவும் இருக்கணும். அதை இங்கே எடுத்து பேசி வர்றாங்க அல்லவா. எப்படி பேசி வர்றாங்க? ஈசனுடைய அந்த அடிநிழல்ல நம்ம எப்பவும் இருக்கணும். அதை நமக்கு இங்கே எடுத்து பேசி வர்றப்ப அற்புதமாக சொல்லி வர்றாங்க. தன்னை ஆண்டு கொண்ட, எப்படி இங்கே பேசி வர்றாங்க அந்த பகுதியில், தன்னை ஆண்டு கொண்ட குரு மகான்களாகிய ஈசன் அடிநிழல்ல நம்ம எப்பவும் என்றைக்கும் இருக்கணும் என்ற அந்த எண்ணத்தை நமக்கு அந்த ஈசன் அடிநிழலில் அந்த பாதையில் நம்ம செல்ல வேண்டும் என்பதை இங்கே எடுத்து நமக்கு கொடுக்குறாங்க அல்லவா. அப்போ அந்த குருகொண்டலாகிய ஈசன் அடிநிழல். அப்போ அந்த குருகொண்டல் எப்படி இருக்காங்க? அது கொண்டல் வாய்மையாக இருக்காங்க. அந்த குரு கொண்டலாக விளங்கி கொண்டிருக்காங்க. அது நமக்கு ஏற்கனவே நம்ம பத்திய திடத்தில் இதெல்லாம் அந்த குரு கொண்டலை தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா. எப்படி தரிசனம் செய்திருக்கிறோம்? நமக்கு அதை வந்து பத்தியத்திடத்தில் ஆதிமை உதயபூரண வேதாந்தம் பத்தியத்திடத்தில் எடுத்து பேசி வர்றப்ப, பண்டு பழுத்த மறை விண்ட ரகசியம் கை கண்ட ஒளிமலையன் கொண்டல் அருகிருக்க. அந்த குருகொண்டல் எப்படி அருகிருக்காங்க? பண்டு பழுத்த மறையாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த குருபெருமான் திருமறை குருபெருமானாக, அது கொண்டல் வாய்மையாக, அந்த கொண்டல் கொண்டல் வாய்மையை கேட்க கேட்க என் கோதெலாம் குடி ஏகுநாள் கோடி சூரிய பிரகாசனென்னிடம் குடிவந்தேறி புகுந்த நாள். அப்போ அந்த குருகொண்டல் நம்ம ஏற்கனவே அதை வந்து திருமறையாக வேதத்தின் சிறப்பாக இதை படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா. அந்த குருகொண்டல் அவர்கள் ஆகிய அந்த ஈசன் அடிநிழல். அப்போ அந்த ஈசன் அப்போ அந்த ஈசன் ஒரு மாமிச தேகத்தில் ஒரு தூள திருமேனியில் வர்றவங்க அல்ல, தூள திருமேனியில் வருகின்றவர்கள் அல்ல. அவர்கள் என்பது ஈசன் என்பதுக்கு தெய்வம் உங்க விளக்கம் கொடுக்குறாங்க திருமெஞ்ஞான குரல்ல. ஈசன் என்பது எட்டி எண்ண முடியாத மகா பரிசுத்தமான ஆவி. அப்போ அந்த மகா பரிசுத்தமான ஆவிக்கு பேரு ஈசன்.
அப்போ அதனால தான் தெய்வம் அவர்கள் தங்களுடைய தூல திருமேனியே நாமும் உங்களைப் போலவே நகலுடம்பு எடுத்து வந்து உங்களது உலக ஊரகத்து வந்தும் என்றெல்லாம் நமக்கு அந்த ஜென்மசாபல்ய எச்சரிக்கை பரிசில் நேராக பேசி வர்றாங்க. இப்போ இது கொஞ்சம் கேட்க கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதை உணரணும், நம்ம இந்த வித்தியாசங்களை நம்ம நல்லா விளங்கிக்கணும். அப்போ அந்த ஈசன் அடிநிழல், அந்த ஈசனுடைய அந்த மகா பரிசுத்தமான ஆவி இருக்கு அல்லவா, அது என்றைக்கும் இருக்கக்கூடியதாக, அது வேதத்தில் சொல்லப்பெற்றுள்ளதோ பரிசுத்தம். திருவல்லிக்கேணி பிரசங்கம் திருமெஞ்ஞான குரல் ஆறாவது திருவாக்கியத்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க அல்லவா. அப்போது அந்த ஈசன் அந்த ஆவி அடிநிழல், அது நிழல். அது ஒவ்வொரு வாசகமும் பாருங்கள். இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா. அப்போ நிழல் போலும் பிரியாது என்னை ஆண்ட என் தலையில் என் குரு தாழ்வாழி வாழியே, குருசோஸ்திரத்தில் வருது. அப்போது அந்த நிழல் போலும் பிரியாது. இப்போ நம்மளுடைய நிழல் பகலில் வர்றப்ப அந்த நிழல் தொடர்ந்தே வருது அல்லவா, நம்மளை விட்டு பிரியுதா? அதை போல் அவர்கள் நமது தெய்வம் அவர்கள் நம்மளை தொடர்றாங்க பாருங்க. நம்ம அல்லவா அவர்களை தொடரணும். ஆனால் இங்கே எப்படி இருக்கு விஞ்ஞானத்தில், அவர்கள்தான் நம்மளை தொடு தொடருகின்றார்கள் அல்லவா. இப்போ இந்த பாடு, இப்போ இதற்கு அவர்கள் பட்ட பாடு, நம்மளுடைய பாடு என்ன இருக்குது? நம்ம பாடு ஒன்றுமே இல்லை, எல்லா பாடும் நமது தெய்வம் அவர்களுடையது, பலன் மட்டும் நமக்கு. அப்போ அந்த நிழல், அப்போ அதை வந்து நம்ம ஏற்கனவே மெய்வழிச்சாலை ஸ்தாபிதத்தில் தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா. எப்படி வேதத்தின் சிறப்பாக ஒரு விருட்சமும் உயர் பண்ண சாலையும் மறு விருட்ச நிழல் மறை கோஷம். அப்போ அந்த நிழல் போலும் பிரியாது என ஆண்ட, எப்படி நம்மளை அந்த குருகுண்டல் ஆண்டு கொண்டு இருக்கின்றார்கள் நிழல் போல என்றால் அது திருமறையாக விளங்கி கொண்டு ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். மறுவிருட்ச நிழல் மறை கோஷம். அப்போ அந்த நிழல் திருமறையாக அல்லவா இறைவனுடைய நிழல் இருக்கு. ஆக இப்படி ஒவ்வொரு வாசகத்திலையும் நமக்கு அது வேதத்தின் சிறப்பாக எடுத்து வச்சு நமக்கு இதை இப்படி வழங்கி இருக்கிறார்கள். அதுவே ஒருவனுடைய அழியாத மதித்தனம் என்று அற்புதமாக இந்த திருவாக்கியத்தை நமக்கு நிறைவு செய்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த அழியாத ம மதித்தனம் என்னவாக இருக்குது அப்படின்னா, அந்த குருகுண்டலாகிய அந்த ஈசனுடைய அடிநிழல் அந்த பாதையில் நாம் செல்லுவதே நம்முடைய அழியாத மதித்தனம். அப்போ அழியாதது என்னன்னா அந்த மதித்தனம். அப்போ அந்த மதித்தனம் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னா என்கிட்ட இல்லைங்க, என்கிட்ட இல்லை. என்கிட்ட வந்து அறிவா மனம்தான் இருக்கு. ஆறறிவு உடல் எடுத்தது, ஆனால் நுகர்ச்சி ஐயறிவுல தான் இருக்குது. அப்போ அந்த ஆறாவது அறிவுக்கு பேர் தானே அந்த மதி அறிவு அல்லவா. அப்போ அந்த அழியாதது மதித்தனமாக இருக்கிறது. அப்போ தனம் என்றால் செல்வம் அல்லவா. அந்த அறிவாகிய செல்வம். அப்போ அது செல்வத்துட் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று அன்றைக்கே நமக்கு திருக்குறள்ல திருவள்ளுவர் நாயனார் அவங்க தங்களுடைய அனுபவத்தை எடுத்து காமிச்சு வச்சிருக்காங்க. அப்போ அந்த மதித்தனம் நமக்கு என்றைக்கும் அது அழியாத செல்வமாக அந்த வேத வாசகம் விளங்கி கொண்டிருக்கு, தெய்வம் அவர்கள் விளங்கி கொண்டிருக்காங்க. அந்த மதித்தனத்தை நம்ம அந்த குருகொண்டலாகிய அந்த ஈசன் அடிநிழல்ல சென்று அதை நம்முடைய தலையில நம்முடைய நினைவுல எடுத்து வச்சுக்கும் போது அப்பதான் நமக்கும் அந்த அழியாத மதித்தனம் வருகிறது. இதை நல்லா விளங்கிக்கணும். நம்ம கிட்ட இருக்கிறது அழகை எண்ணம் தான் இருக்கிறது, அழிந்து போகிற எண்ணம் தான் என்கிட்ட இருக்குது. அழியாத மதித்தனம் நமது தெய்வம் அவர்களிடம் இருக்கிறது, அது இப்ப வேதத்தில் இருக்கிறது. அந்த வேத வாசகத்தை நம்ம எடுத்து வச்சுக்கிறப்ப அப்ப நமக்கும் அந்த அழியாத மதித்தனத்தை பெற்றவர்களாக அப்போது நாம் ஆகிறோம் என்பதை இப்படி நமக்கு அந்த குருகுண்டலாகிய அந்த ஈசன் அடிநிழல்ல அந்த திருவடி நிழல்ல நமக்கு இப்படி அதை வேதத்தின் சிறப்பாக இப்படி ஒவ்வொரு வாசகங்களையும் அந்த அழியாத மதித்தனத்தை, அந்த செல்வத்தை, அந்த அறிவாகிய செல்வத்தை, அப்போ அறிவு, அப்போ வேதம் இருக்கிறது, ஆறாவது அறிவு இருக்கிறது, சூக்கும தேகம் இருக்கிறது. அப்போ அந்த வேதம் அல்லவா அழியாத மதித்தனம். அப்ப ஆகம துலக்க அறிவே ஆறாவது அறிவு, அந்த அறிவு அல்லவா, அந்த ஆகமம் அல்லவா அது அழியாத மதித்தனம். ஆக இப்படி அந்த அழியாத மதித்தனத்தை இந்த திருவாக்கியத்துல நமக்கு அறிவாக, அதை நமக்கு செல்வமாக, அந்த தனத்தை, அந்த தனலட்சுமியை நாம் வணங்கி கொண்டிருக்கின்றோம். அப்ப அந்த லட்சுமி தேவி தனலட்சுமி நாமம்லாம் இருக்கு அல்லவா, அப்போ அது ஒரு அவதாரம். அந்த லட்சுமி தேவி தனமாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள், அழியாத மதித்தனமாக இப்படி அந்த வேத வாசகத்தை நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த வேத வாசகத்தை நம்ம அழிந்து போகிற இந்த நினைவுல எடுத்து வச்சுக்கும் போது அப்போது நாமும் அழியாதவனாக விளங்குகிறோம், அழியாதவர்களாக அப்போது நாம் ஆகிறோம் என்ற இந்த ஒரு புரிதலை நம்ம நல்லா விளங்கி கொள்ள வேண்டும். ஆகவே இந்த திருவாக்கியத்தில் அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் அது இறைவனுடைய மதியாகிய தனமாக, அந்த மதித்தனமாக, இறைவனுடைய மதித்தனமாக அதை நமக்கு எப்படி எடுத்து அது வேதத்தின் சிறப்பாக வேதமாசான் திருமேனியாக நமக்கு ஒவ்வொரு வாசகங்கள்லையும் நின்று இப்படி விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் இந்த பகுதியின் மூலம் விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.